திருச்சபைக்கு தலையானவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு இரு தோணியில் காலா. Church one, churches many. வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அத்தியாயம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று. நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாயிருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி யூதருக்கு யூதனைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளவனாய் உள்ளானவனாய் இருக்கிறேன். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போலானேன். எப்படி ஆகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்கள பங்காளி ஆகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன். இன்றைய மனப்பாட வசனம் ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு பன்னிரண்டு. ஒரே உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருக்கிறது, அதுபோல கிறிஸ்துவும் இருக்கிறார். As the body is one and has many members, so also is Christ. சில கிறிஸ்தவர்கள் ஒரு சபையில் திருப்தி ஏற்படாவிட்டால் அடுத்த சபைக்கு சென்று விடுகிறார்கள். சில சபைகள் சபைகளில் அமைப்பு உறுதியாயிருக்கும், குட் இன் ஸ்ட்ரக்சர். ஆனால் ஆவியில் உற்சாகம் இருக்காது. But there will be no enthusiasm in the spirit. மற்றவைகளிலோ ஆவியின் ஆரவாரம் அதிகமாயிருக்கும், அமைப்போ சரியில்லாதிருக்கும். எனவே விசுவாசிகளில் பலர் இரு சபைகளில், ஒன்று நல்ல அமைப்புள்ள சபையிலும் அடுத்தது விறுவிறுப்பான ஆன்மீக சபையிலும் அங்கம் வகித்துக் கொண்டுள்ளனர். இவ்விதம் இரண்டு திருச்சபைகளில் இரண்டு சபைகளில் அங்கம் வகிப்பது சரியா? திருச்சபை தனது ஆதி அன்பை இழந்தபோது அதன் வல்லமை நீங்கியது. அதுதான் சபை சரித்திரத்தின் இருண்ட காலம்.
ஆனால் உண்மை விசுவாசிகள் சிலரை கடவுள் மீதியாக எப்பொழுதுமே வைத்திருந்தார். எடுத்துக்காட்டாக ஏசாயா ஒன்று எட்டு ஒன்பதில் இப்படி வாசிக்கிறோம். சீயோன் குமாரத்தி திராட்சை தோட்டத்திலுள்ள ஒரு குச்சி போலவும் வெள்ளரி தோட்டத்திலுள்ள ஒரு குடிசை போலவும் முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போலவும் மீந்திருக்கிறாள். திருச்சபையின் நிலை சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால், ரெம்னன்ட், நாம் சோதோமை போலாகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம். மார்ட்டின் லூத்தர் மூலம் பதினைந்தாம் நூற்றாண்டில் சீர்திருத்தமும், ஜான் வெஸ்லி, சார்ல்ஸ் ஃபின்னி போன்றோர் மூலம் பதினேழாம் நூற்றாண்டில் ஆவியின் வரங்கள் குறித்த சத்தியமும் உயிர் பெற்றன. சீர்திருத்தம் முற்று பெற்று விட்டது என்று நாம் சொல்லவே முடியாது. எனவே இன்று எந்த தனிச்சபையும் எந்த சபை பிரிவும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட நிலையில் இல்லை. ஒவ்வொரு சபைக்கும் பலமுள்ள காரியங்களும் பலவீன காரியங்களும் உண்டு. Each church and each denomination has its strengths as well as weaknesses. மேலும் புதிய ஏற்பாட்டு காலங்களில் ஊருக்கு ஒரு சபைதான் இருந்தது. கொரிந்து ஒரு நகர், கொரிந்துவில் உள்ள சபைக்கு எழுதுகிறதாவது. தெசலோனிக்கேயா ஒரு பட்டணம், தெசலோனிக்காவில் உள்ள சபைக்கு எழுதுகிறதாவது. அப்படியே வெளிப்படுத்தல் இரண்டாம் மூன்றாம் அத்தியாயங்களிலே எபேசு, ஸ்மிர்னா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா இவைகளெல்லாம் ஒவ்வொரு ஊர்கள், ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சபைதான் என்பது தெள்ளந்தெளிவாய் இருக்கிறது. ஆனால் கலாத்தியா என்பது அது ஒரு நாடு. எனவே கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு எழுதுகிறதாவது ஊருக்கு ஒன்று, ஆனால் பிராந்தியம் அல்லது ஒரு நாட்டிற்கு பல சபைகள் இருந்தன. ஆனால் இன்றோ ஒரே தெருவில் பல சபைகள் உள்ளன. அது மட்டுமல்ல, பெரும்பாலும் ஆங்கிலத்தில் கல்வி பயிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆங்கில வேதாகமத்தையே அவர்கள் வாசிக்க விரும்புவதால் ஆங்கில ஆராதனைகளையே அவர்கள் விரும்புகிறார்கள். அது மட்டுமல்ல, வாலிபர் நங்கையர்களுக்கு ஒரு சில சபைகளில் மட்டுமே போதுமான சுயாதீனம் கொடுத்து அவர்களுக்கென்று போதுமான சிறப்பு நிகழ்ச்சிகளும் கூட்டங்களும் சிறப்பு ஊழியங்களும் நடத்தப்படுகின்றன. பெந்தேகோஸ்தே மற்றும் அதுபோன்ற சபைகளில் இருப்போர் பெரும்பாலோர் புராதன சபைகளிலிருந்து, அதாவது மெயின்லேண்ட் சர்ச்சஸ்ல வந்தவர்களானதால் ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் அதே வேளையில் சமூக நன்மைகளையும் அவர்கள் அனுபவிக்க விரும்புகிறார்கள்.
பவுலும் மற்ற அப்போஸ்தலரும் வீட்டு சபைகளை, இல்லந்தோறும் திருச்சபைகளை அவர்கள் துவக்கினாலும் யூத ஆலயத்தினருடன் தொடர்பு வைத்துக் கொண்டுதான் இருந்தனர். இதை அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஆறு, மூன்று ஒன்று, பதிமூன்று பதினாலு முதல் பதினாறு, பதினாலு ஒன்று, பதினேழு ஒன்று முதல் மூன்று, பதினெட்டு நான்கு ஆகிய வசனங்களில் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஒரு முறை தேவதூதனே அவர்களை தேவாலயத்திற்கு போக சொன்னான். அப்போஸ்தலர் ஐந்தாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனம். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். தேவாலயத்திலே பவுல் எவ்விதமாய் சில சடங்குகளை நிறைவேற்றினான் என்பது நாம் அறிந்தது. விருத்த சேதனம் கூட அவன் தேவாலயத்திலே செய்தான். அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறிலே தேவாலயத்திலே தான் சுத்திகரிப்பு செய்து கொண்டான் என்று நாம் வாசிக்கிறோம். எப்படியாவது சிலரை மீட்பதற்காக, நற்செய்திக்காக இப்படி செய்தான். இன்றைக்கு வாசித்த பகுதியிலே யூதருக்கு யூதராகவும் யூதர் அல்லாதவருக்கு யூதர் அல்லாதவனைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களுக்கு நியாயப்பிரமாணம் உள்ளவன் போலவும், நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களுக்கு அது இல்லாதவன் போலவும், எல்லா மனிதருக்கும் எல்லாமானான். எதற்கு? எப்படியாவது சிலரை நற்செய்தி அறிவித்து ரட்சித்து விட வேண்டும் என்கிற ஒரே அர்ப்பணிப்பிற்காக. எனவே பிரியமானவர்களே, நியாயமான காரணங்கள் இருந்தால், அனுமதியும் இருந்தால் இரு சபைகளில் அங்கம் வகிப்பது குற்றமல்ல. ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்பது இப்பொழுதல்ல, இனி வரவிருப்பது. இரு சபைகளில் உறுப்பினராயிருத்தால் கிறிஸ்துவின் ஒரே உடலில் அங்கமாகவும் கிறிஸ்துவின் ஒரே மேய்ப்பனின் ஆடுகளாகவும் இருக்கும் நமது நிலை சற்றும் மாறாது. ஆயினும் நான் இன்று சொல்லுகிற இந்த காரியங்களை ஒழுங்கீனத்திற்கோ கேட்க ஆள் இல்லாமல் அலைவதற்கோ மூடலாக பயன்படுத்தக்கூடாது. ஒரே உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருக்கிறது, அதுபோல கிறிஸ்துவும் இருக்கிறார். As the body is one and has many members, so also is Christ. நல்ல ஆண்டவரே, திருச்சபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய காலத்திலே ஒவ்வொரு ஊரிலும் எத்தனையோ திருச்சபைகள் தோன்றி இருக்கின்றன. இவ்வித பலவேறு சாட்சிகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, யாருமே தன்னில் தானே பூரணப்பட்ட நிலையிலே இல்லாதபடியால் எங்கள் வட்டாரங்களிலே உள்ள எல்லா திருச்சபை மக்களோடும் கர்த்தாவே நாங்கள் ஒரு சுமூகமான உறவை வைத்துக்கொள்ள, வளர்த்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம்.
எங்கள் சபை அவர்கள் வேறு என்றெல்லாம் சொல்லாதபடி ஒரே உடலின் உறுப்புகள் என்பதை நான் நினைவில் கொண்டு, ஒருவேளை கர்த்தாவே அமைப்பின்படி ஒருமனப்பாடு வராவிட்டாலும் ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள அத்தனையும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். சபை பிரிவு பாகுபாடுகளை கர்த்தாவே பெருமை பெருமையாக்கி அவற்றை கர்த்தாவே பெரிய காரியங்களாக்கி திருச்சபையை சின்ன பின்னமாக்கி சாத்தான் ஆண்டவரே திருச்சபையின் முன்னேற்றத்தை தந்திரமாக தடுத்து கொண்டிருக்கிற அந்த வலையிலிருந்து நாங்கள் குதித்து வெளியே விழுந்துவிட கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தாவே, இந்த நாளிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற திருச்சபையின் தலைவர்கள் அத்தனை பேருக்காகவும் நான் செபிக்கிறேன். தலையிலே ஒருமனப்பாடு ஆரம்பிக்காவிட்டால் அது தாடிகள் வழியாக இறங்காது, அங்கிகளில் இறங்காது, மக்களுக்கு போய் சேராது. எனவே ஆண்டவரே, திருச்சபை தலைவர்களுக்குள்ளே ஒரு ஒருமனத்தை முதலாவது கர்த்தர் இறங்கி எங்கள் இந்திய தேசத்திலே நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தனக்குத்தானே பிரிந்திருக்கிற சபை எப்படி நிலை நிற்கும் ஆண்டவரே? தனக்குத்தானே பிரிந்திருக்கிற ராஜ்யம் நிற்காதாம், இல்லம் நிற்காதாம். சபை கர்த்தாவே இதை தனக்கு ஒரு சவாலாய் எடுத்துக்கொள்ள உதவி செய்யும். ஒருமன ஆவியை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.